இந்த கூட்டம் வந்து கூலி படத்துக்காக டிக்கெட் எடுக்க வந்த கூட்டம். அதுவும் தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ கிடையாது, ஸ்ரீலங்காவில். ஸ்ரீலங்காவில் அதிகாலை 4 மணி காட்சிக்கு அப்ரூவ் வழங்கியிருக்காங்க. ஸோ அதனால் 4 மணி காட்சிக்கு டிக்கெட் எடுக்க வந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். சாதி, மதம், மொழி எல்லாமே கடந்து, நாடு கடந்தும் தலைவர் Rajinikanth அவர்களை எல்லாருமே பயங்கரமாக நேசிக்கிறாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு அவருடைய படங்களுக்கு வரவேற்பு கிடைக்குது. ஸ்ரீலங்காவில் இந்த கூட்டம் ஓகே, ஆஸ்திரேலியாவில் இந்த கூட்டம் வருது, நியூசிலாந்தில் இந்த கூட்டம் வருது, ஜப்பானில் இந்த கூட்டம் வருது, அமெரிக்காவிலையும் இதே கூட்டம் வருது. ஸோ எல்லா நாடுகள்லையுமே தலைவர் Rajinikanth அவர்களை நேசிக்கக்கூடியவங்க எக்கச்சக்கமாக இருக்காங்க. தலைவரோட இந்த கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றியடையும் அப்படிங்கிறதுல யாருக்கும் எந்த விதமான சந்தேகமுமே இருக்க முடியாது. இந்த புக்கிங்கை பார்க்கும்போதே அது தெரியும். எல்லா இடங்களும் சும்மா அதிர்ந்துட்டுருக்கு.